அண்ணன் சொன்ன வார்த்தை திரும்பவும் சொல்கிறேன். அவர் சினிமாவில் சூப்பர் ஸ்டாரு, நானும் சொல்ல நாம அரசியல் சூப்பர் ஸ்டாரு. அவர் நானும் சொல்ல நாம் தமிழ் கட்சி அரசியலோட சூப்பர் ஸ்டார். அப்படி அவர் நாமுன்னு சொல்லியிருந்தாலும் அது பெரிய இதுவே கிடையாது. ஏன்னா நாம் தமிழ் கட்சியோட ஓட்டு தான் தீர்மானிக்குது யார் வெற்றி பெறணும் யார் வெற்றி பெறக்கூடாது. திமுக விழுந்ததற்கு நாம் தமிழ் கட்சியோட 1% ஓட்டு தான் காரணம். யார் வந்து வெற்றியை தீர்மானிக்கணும் அவன் தான் சூப்பர் ஸ்டாரு. நாம் தமிழர் கட்சி தமிழகத்தின் அரசியல் வெற்றியை ஒரு ஒரு நாளும் தீர்மானிக்குது. எங்கள் அண்ணன் சீமான் தான் தீர்மானிக்கிறார் யார் வந்து வெற்றி பெறணும் யார் வெற்றி பெறக்கூடாதுன்ட்டு. ஆனால் அந்த காலம் மாறி ஒரு நாள் அண்ணனே வெற்றி பெறுவார். அன்னைக்கு அரசியலோட முழு சூப்பர் ஸ்டாராக அண்ணன் தான் இருப்பார். இல்லை, அவன் அதான் மூலம் மங்கிடுச்சு. ரஜினியை திட்டுறதுக்கு காரணம் வந்து அவர் அரசியலுக்கு வரக்கூடாது. அரசியலுக்கு வந்தாலும் அவரோட தலைமை இருக்கக்கூடாது. ரஜினி என்னுடைய ரத்தவன் கிடையாது, என் தலைவன் கிடையாது, என் குடும்பத்தை சார்ந்தவன் கிடையாது, தமிழன் கிடையாது. அதனால ரஜினி வரக்கூடாதுன்னு அண்ணன் எதிர்த்தார். ரஜினி வரல. இப்போ அரசியலுக்கு வரலன்னும் போது ஒரு திரை ப்ராப்ளம். நீங்கள் அண்ணன் வந்து ரஜினியை யாரும் வந்து தரம் தாழ்த்தி விமர்சிக்க கூடாது, தனி மனித விமர்சனம் பண்ணக்கூடாது, உடல் மொழி ரீதியாக அவரை விமர்சனம் பண்ணக்கூடாது, அவரோட உடல் அமைப்பை வச்சு விமர்சனம் பண்ணக்கூடாதுன்னு அப்பவே பேசியிருக்காரு. அவர் எதிர்த்தது ரஜினியோட அரசியல் வருகையை, ரஜினியே கிடையாது. அவர் வந்து ரஜினியோட படங்களை எதிர்க்கல. இப்போ ரஜினி வந்து ஒரு நல்ல படம் நடிச்சிருக்காரு, அதுக்கு வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு. விஜய் ஆதரிக்கிறார், ஏன்னா விஜய் ஒரு தமிழன், ஆதரிக்கிறாரு, கூட இருந்தார். ஆனால் அதே விஜய் ஒரு பச்சை துரோகத்தை பண்றாரு, அதை பற்றி எவனுமே பேச மாட்டானே. திராவிடமும் தமிழ் தேசியமும் இரு கண்கள் அப்படின்றாரு. மாநாடு தொடக்கத்திலே அண்ணன் சீமானை பற்றி பேச வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? ஏன்னா விஜயோட ரசிகர்கள் வாக்கு நம்ம கிட்ட இருக்கு. அப்போ விஜய்க்கு ஒரு கட்டாயம் இருக்கு, நாம வந்து சீமான் அவர்களை விமர்சிக்கணும் அப்படின்ட்டு. அதுவும் இல்லாம சீமான் அவர்களோட இருந்தா பிற மொழியாளர்கள் வாக்கு செலுத்த மாட்டாங்கன்னு ஒரு பயமும் இருக்கு. அதனால தான் அவர் வந்து அவரோட படம் மாதிரி அட்லி கதை மாதிரி எல்லாத்துலேருந்தும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து போட்டு ஒரு கட்சியை ஆரம்பிச்சிருக்காரு. அவர் அதானே பல படங்களை திருடி அவர் படத்தை வெற்றியாக்குவார். அதே போல் தான் பல கட்சிகளோட கொள்கைகளை திருடி அவரோட கட்சியோட கொள்கையாக மாற்றி வச்சிருக்காரு. இதில் கண்டிப்பாக சீமானந்தன் யாராக இருந்தாலும் விஜய் விமர்சிப்பாங்க. நாங்கள் வந்து தமிழ் தேசியம் திராவிடத்தை ஒழிக்கணும்னு நினைக்கும் போது, நீ திரும்ப உன்னோட திரை கவர்ச்சியை வந்து திராவிடத்தை வச்சு வளர்க்கணும்னு நினைக்கும் போது அதை எதிர்க்காம இருந்தால் தான் அண்ணன் சீமான் வந்து தவறாக போயிடுவார். அண்ணன் சரியாக செஞ்சிருக்காரு, சிறப்பான சம்பவம். இப்போது எந்த ஒரு இயக்கமாக இருந்தாலும் சரி, எல்லாரும் நினைக்கிறது வந்து தலைமைக்கு கீழே நடக்கிறது தெரியாது அப்படின்ட்டு. ஆனால் எல்லா சாதாரண ஒரு சின்ன இயக்கங்கள்லேயே வந்து தலைமை வந்து உன்னிப்பாக கவனிக்கும், யார் வேலை செய்கிறாங்க, யார் வேலை செய்யலை, யார் என்ன நோக்கத்துக்காக கட்சியில் பயணிக்கிறாங்க, யார் எந்த தேவைக்காக கட்சிக்கு வந்திருக்காங்க, அவங்க எப்படி நிற்கிறாங்க, சாதியாக நிற்கிறாங்களா மதமாக நிற்கிறாங்களா அப்படின்னு வந்து வெகு சுலபத்தில் தெரிஞ்சுக்கும். எப்படி தெரியும்னா, பொறுப்புன்னு ஒன்று ஆரம்பிக்கும் போது பொறுப்பு போடுறாங்க இல்லை வேட்பாளராக தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படின்னும் போதோ அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்ல ஒரு சிலர்லாம் தங்களுக்குன்னு ஒரு கட்டமைப்பை உருவாக்க பார்ப்பாங்க, ஒரு சிலர் சாதிய கட்டமைப்பில் இருப்பாங்க, ஒரு சிலர் மத சார்ந்த ஒரு கட்டமைப்பில் இருப்பாங்க.
அப்படின்னும் போது அவங்க நினச்சிக்கிறது என்னென்னா, அண்ணனுக்கு என்ன தெரியும் அப்படின்னு ஒரு மமதியில் வந்து இந்த வேலைகள்லாம் செஞ்சுருக்காங்க. ரொம்ப நாளாக வந்து இது நடந்துன்னு இருக்குது. அண்ணனை வந்து ரொம்ப பொறுமையாக இருந்துட்டார். சரி இவங்களை எப்படியாச்சும் சரி பண்ணிடலாம் அப்படின்ட்டு. ஆனால் சரியாக பண்ண முடியாத ஒரு சில பைத்தியங்கள்லாம் இருக்காங்க. அவங்க தான் இப்போல்லாம் வெளில போயிருக்கானுங்க. அவங்க அவங்க தேவைகளுக்காக வந்திருக்காங்க. அவங்க அவங்களுடைய ஒரு சாதிய கட்டமைப்பை உருவாக்கணும், கட்சியை கைப்பற்றணும் அப்படின்னு இந்த வெற்றிக்குமரன்லாம் அந்த ஒரு நோக்கத்தோட தான் உள்ளே இருந்திருக்காங்க. அதெல்லாம் சரியாக பண்ண முடியாத ஒரு பைத்தியங்கள். அதெல்லாம் நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அவங்களுக்கு இப்போ என்னென்னா, நம்ம ஒரு மிகப்பெரிய தலைமை கூட இருந்தோம். அந்த தலைமை வந்து தான் என்ன செய்கிறோம் அப்படின்ற விஷயத்த வந்து நாம் எதுக்காக இந்த கட்சியில் பயணிக்கிறோன்ற ஒரு உண்மையை தெரிஞ்சுக்கின்னு நம்மளை வந்து நல்ல டீசெண்டான முறையில் தான் நீக்கியிருக்காரு அண்ணன். இவர் அமைதியாகவே இருந்துட்டு அமைதியாகவே போயிருக்கலாம். அதுவும் இவராக தான் தேவையில்லாத வேலைகள் நிறைய பார்த்துருக்காரு. இவர் அமைதியாக போயிருந்தால் இந்த பிரச்சனை இல்லை. இன்னும் கூட வந்து அண்ணன் அதை வெளியில் சொல்லக்கூடாது, வெற்றிக்குமரன் என்ன துரோகம் பண்ணார், மற்ற கட்சிக்காரங்க என்ன பண்ணாங்கன்னு வெளியில் சொல்லலை, ஒழுங்கு நடவடிக்கை அப்படின்னு ஒரு வார்த்தையில் வந்து முடிச்சிருக்காங்க. இதெல்லாம் வந்து பேசணும் அப்படின்னா இந்த அண்ணன் மேலே குற்றச்சாட்டு வைக்கிறவங்க வந்து வெளியில் தலை நிமிர்ந்து நடக்க முடியாது. அது இளவஞ்சியாக இருந்தாலும் சரி, வெற்றிக்குமரனாக இருந்தாலும் சரி, அது புகழேந்தி மாறனாக இருந்தாலும் சரி, அது திமு தியாகராஜனாக இருந்தாலும் சரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி எந்தெந்த மாவட்டத்தில் எவன் வெளில போயிருக்கானோ அவன் எல்லாருமே வந்து ஏதோ ஒரு வேலையில் தவறான வேலையை செஞ்சுருக்காங்க. சும்மாலாம் நீக்கிறதுக்கு ஒன்றும் இது கிடையாது. அண்ணன் ஒரு கட்டமைப்பு எடுத்துன்னு வராரு. எப்பவுமே ஒரு தலைவர் எதை சொல்கிறாரோ அதை கேட்டு பயணிக்கிற ஒரு இயக்கம் வந்து சிறப்பான பாதையில் போகும். ஆளாளுக்கு வந்து நான் சொல்கிறது தான் நடக்கணும் அப்படின்னு நினச்சா இயக்கம் வந்து இயக்கமாக இருக்காது, கட்சி கட்சியாக இருக்காது, சிதையுண்டு போயிடும். இந்த கட்சியை கட்டமைக்க வேண்டிய, பாதுகாத்து அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போக வேண்டிய, ஆட்சியை பிடிக்க வேண்டிய, திராவிடத்தை வீழ்த்த வேண்டிய எல்லா ஒட்டுமொத்த பொறுப்பு அண்ணன் சீமான்கிட்ட இருக்கும்போது அவர் என்ன முடிவு எடுக்கிறாங்களோ அதை கட்டுப்படுத்த நடக்கிறதுக்கு தான் நாமெல்லாம் தவிர, நாம் இஷ்டத்துக்கு ஒரு முடிவு எடுத்து அவர் அதில் வர சொல்கிறது வந்து பச்சை அயோக்கியத்தனம். வெளில போனவங்களாம் உண்மையாலே தேவையில்லாத அணி தான்.
ஆனா திருநெல்வேலி பொறுப்பாளர்கள் சொல்றாங்க, எங்களுக்கு தான் மக்கள் ஓட்டு போட்டாங்க, அண்ணன் வந்து பூத்துல இறங்கி வேலை செய்யல, நாங்க தான் இறங்கி வேலை செஞ்சோம். அப்போ வந்து இங்க திருநெல்வேலியில நாங்க இல்லைன்னா ஓட்டே கிடைக்காது அவருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
சரி, இவங்களை வந்து திருநெல்வேலி மக்களுக்கு எதுன்னு அடிப்படையில் தெரியும்? அண்ணன் சீமான்ற ஒரு முகம் தானே, நாம் தமிழர் கட்சின்னு ஒரு கட்சி மூலியமாக தானே இவங்களுக்கு தெரியும். அண்ணன் இங்கே பேச பேச தான் அங்கே ஓட்டாகுது. இவங்க பேசிட்டாங்களா ஏறி? இல்லை, இவங்க தொடக்கத்துலேருந்து இவங்க பேசி தான் எல்லாத்தையும் வாக்காசு மாற்றிருக்காங்களா? அண்ணனோட பேச்சுக்கு இல்லாத ஓட்டா இவங்க வந்து செய்கிற செயலுக்கு வந்துட போது. அண்ணன் பேசுகிறாரு, இவங்க அந்த இடத்துல வந்து அண்ணனோட பிரதிநிதியாக நிற்கிறாங்க. அப்போ இங்கே யார், இப்போ இந்த ஒரு வட்டம் இருக்குன்னா இந்த வட்டத்தில் யார் நாம் தமிழர் கட்சியில் இருக்காங்கன்னு தான் கேட்பாங்க தவிர யார் ஸ்டாலினா இங்கே இருக்கிறாருலாம் கேட்க மாட்டாங்க. நாம் தமிழர் கட்சி உறுப்பினர் யார் இங்கே, சீமானோட கூட இருக்கிறவங்க யார் இங்கே, சீமானோட தம்பி யார் இங்கன்னு தான் ஓட்டு. எனக்கு தனிப்பட்ட ஆளுக்கு ஓட்டு கிடையாது. சீமானோட கொள்கைக்கும் சீமானோட தத்துவத்திற்கும் அண்ணன் சீமானோட பேச்சுக்கும் அவருடைய செயல்பாடுக்கு தான் இங்கே ஒரு ஒரு ஓட்டம் மாறின்னு இருக்கு. அவர் சொல்கிறத தான் நம்ம இங்கே செஞ்சுன்னு இருக்கோம். அவரோட முகமாக தான் நம்ம இங்கே இருக்கோம். நீ அவரோட முகத்தை வச்சுன்னு எனக்காக தான் ஓட்டு அப்படின்னா அது வந்து பச்சை அயோக்கியத்தனம்.
அண்ணன் மாத்தி மாத்தி பேசுறாங்க.